கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை.
இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாயிருந்தபடியினால் அலைகளினால் அலைவுபட்டது. இரவின் நாலாம் ஜாமத்தில் இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டார். உடனே இயேசு கையை நீட்டி அவரை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
சீஷர்களை கட்டாயப்படுத்தி ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரைக்கு படகுல என்ன செய்ய சொல்லுகிறார்? போக சொல்லுகிறார். நடு கடல்ல புயல் அடிக்கிறது, காற்று கொந்தளிக்கிறது. அதை பார்த்து சீஷர்கள் என்ன செய்யறாங்களா? பயந்து கத்துறாங்க. இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து கடல் மீது என்ன செய்கிறார்? நடந்து வருகிறார். அவரை பார்த்த உடனே ஆவி நினைச்சு என்ன செய்யறாங்க? பயப்படுறாங்க. நீங்க பயப்படாதீங்க, அது நான் தான் சொல்றாரு. அதை கேட்ட உடனே பேதுரு, அது நீர்தான் என்றால் நானும் வர எனக்கு என்ன செய்யுங்க? கட்டளையிடு. அது இயேசு கிறிஸ்து தான். அவருக்கு அது நான் இல்லைன்னு அவர் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. வா அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே பேதுரு என்ன செய்யறாரா? அவருடைய காலை படகுல எடுத்து என்ன செய்கிறார்? கடலின் மீது வைக்கிறார். இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிக்கலாம்.
வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார்.
நல்லா பாருங்க. அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார்னு போட்டிருக்கு. ஜலத்தில் நடக்க விரும்பினார்னு என்ன செய்யல, போடல. அங்க நடக்கிறதுக்காக அவர் ஆசைப்பட்டாருன்னு என்ன செய்யல, போடல. நினைத்தாருன்னு போடல. என்ன செஞ்சாரா? நடந்தார். நடந்தார்னா தண்ணி மேல அங்க என்ன செய்திருக்கிறார்? நடந்திருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க. காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில். காற்று பலமா இருக்கிறத பாக்குறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க புயல் அடிக்குது, அங்க தண்ணியில வந்து அலைகள் எழுந்திருக்கும். அந்த அலைகள்ல உள்ள தண்ணி அவர் மேல என்ன செஞ்சிருந்திருக்கும்? பட்டு இருக்கும், இடி இடிச்சிருந்திருக்கலாம், அந்த காற்று தள்ளி இருக்கலாம். அந்த சத்தத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவின் மேல் இருந்த பார்வை யாரை பாக்குது? இடியையும் காற்றையும் புயலையும் பாக்குது. பார்த்த உடனே அது என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து. அவர் சாதாரணமா அவர் பயந்திருந்தாருன்னா இறங்கி கடல் மேல என்ன செஞ்சிருந்திருக்க மாட்டார், நடக்கணும்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்க மாட்டார். அப்போ அவர் வா அப்படிங்கிற அந்த ஒற்றை வார்த்தையானது அவருக்கு எழுந்து நடக்கிறதற்கான விசுவாசத்தை அங்க என்ன செய்யுது? கொடுக்கிறது. எப்பொழுது அந்த வார்த்தையை விட்டுட்டு, இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு தன்னுடைய கவனத்தை அங்கு பிரச்சனை மேல வைக்கிறாரோ அவருக்கு அங்க என்ன வந்துட்டு? பயம். புயலை பார்த்தா எல்லாருக்கும் பயம் வருமா வராதா? நிச்சயமா வரும். சந்தேகம் வருமா வராதா? வரும். கடல் மேல நின்னுகிட்டு இருக்கிறார், புயல் அடுக்கி, அவருக்கு சந்தேகம் வருமா வராதா? வரும். இதுல ஏதாவது பாவம் இருக்குதா? உலக பிரகாரமா இதுல என்னது இல்லை? பாவம் இல்லை. ஆனா தேவனுடைய பார்வையில் அவரை விசுவாசிக்காத எதுவுமே என்னதுதான்? பாவமே. ஏன் தெரியுமா? அவர் விசுவாசிக்கலைன்னா அவரால் அந்த இடத்துல செயல்பட முடியாது. இது நிறைய பேருக்கு இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. அவர் சர்வ வல்லவர் தானே, அவர் நினைச்சா எல்லாம் கூடும் தானே, அவர் நினைச்சா இதை செய்ய முடியும் தானே அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். ஆனா அவருடைய இயல்பு அது. ஏசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது நிறைய அற்புதங்கள் செய்தார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்ணு தெரியாதவங்களோட கண்கள் திறக்கப்படுது, காது கேட்காதவங்க செவிகள் திறக்கப்படுகிறது, மரித்தவங்க உயிரோடு எழுந்திருக்கிறாங்க, நிறைய அற்புதங்கள். அவருடைய சொந்த ஊரான நாசரேத்தூருக்கு அங்க போறாரு. அங்க போகும்போது அவர் வந்து என்ன செஞ்சாரா, அவரை பார்த்து மக்கள் இடறல் அடைஞ்சாங்களாம். எதுக்காக இடறல் அடைஞ்சாங்க? ஏசு கிறிஸ்து சிறுவனாக அந்த ஊர்ல வளரும் போது அவங்க பார்த்தவங்க, அவர் கூட விளையாண்டவங்க, அவரோட வளர்ச்சியை பார்த்தவங்க, அவருடைய மனித சரீரம் அவர்களுக்கு அவரை ஏற்றுக்கொள்றதுக்கு தடையா இருந்துச்சு. மார்க்கு ஆறு மூன்றாவது வசனமும் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும்.
இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவர் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். அங்கே அவர் சில நோயாளிகளின் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார்.
இவர் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா, இவர் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து என்ன செஞ்சாங்களா? இடறல் அடைஞ்சாங்களா. இவர் எப்படி தேவனுடைய குமாரனாக இருக்க முடியும்? இவர் எப்படி மேசியாவாக இருக்க முடியும்? இவர் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? ஏன்னா தேவன் மனித ரூபத்துல அங்க வெளிப்பட்டிருக்கிறாருங்கிறத அவங்களால என்ன செய்ய முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த சரீரம் அவர்களுக்கு என்னவா இருந்தது? தடையா இருந்துச்சா. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஐந்தாவது வசனம். அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதை அன்றி வேறொரு அற்புதமும் செய்ய கூடாமல். ஏசு கிறிஸ்துக்கு அங்க வல்லமை இல்லையா? மரிச்சு நாலு நாள் ஆன லாசரு அங்க என்ன செய்யப்படுகிறார்? உயிர்ப்பிக்கப்படுகிறார். காற்றும் கடலும் அங்க என்ன செய்யப்படுகிறது? அதட்டி இறையாதே அமைதலாயிருன்னு சொல்லும் போது அது என்ன செய்கிறது? கீழ்ப்படுகிறது. இயற்கை விதிகள் அங்கு கீழ்ப்படுகிறது. உறுப்புகள் புதிதாக முளைக்கிறது, உறுப்புகள் சரியாகுது, நேராகுது, அசுத்தாவிகள் ஓடி போகுது. ஆனா நாசரேத்தூர்ல அவரால் என்ன செய்ய முடியலையா? செய்யக்கூடாமலுக்கும் செய்ய முடியாமலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? உங்களோட பையன் ஒரு வேலையை நீங்க செய்யணும், உங்களால அது செய்ய முடியும், செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவன் உங்களை செய்ய விடலை. உங்களுக்கு இது தெரியாது, நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த அனுமதியை கொடுக்கல. அந்த இடத்துல நீங்க செய்ய முடியாமல் இருக்கிறீங்களா, செய்ய கூடாமல் இருக்கிறீங்களா? செய்ய கூடாமல். உங்களுக்கு செய்ய முடியுது, ஆனா அங்க செய்யறதுக்கான அனுமதி உங்களுக்கு என்ன செய்யப்படல, கிடைக்கல. இது போல அந்த நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுக்கிறதற்கு அவருக்கு வல்லமை இருக்கு. ஆனா அந்த வல்லமை செயல்படுத்துகிறதற்கு அங்கு ஒரு தடை இருக்கு. அவங்களுடைய அவசுவாசமானது அவருக்கு அங்க என்ன கொடுக்குதா? தடையை உண்டு பண்ணுது. செய்ய கூடாமல், வல்லமை இல்லாம இல்ல, அந்த வல்லமையை வெளிப்படுத்த முடியாமல் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? நின்று கொண்டிருக்கிறார்.
கரண்ட் ஏன் மரக்கட்டையில போக மாட்டேங்குது, அது உலோக கம்பியில ஏன் போகுது நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கிறோமா? ஏன் கேட்கறது இல்ல? கரண்டோட இயல்பு அது நமக்கு என்ன செய்யும்? தெரியும். அதுபோல் தேவனுடைய இயல்பு விசுவாசத்தில் செயல்படுகிற இயல்பு. அந்த விசுவாசம் அவருடைய வல்லமையை கடத்தும். நம்முடைய பயமும் சந்தேகமும் அந்த வல்லமையை என்ன செய்யும்? தடுக்கும். அவர் செய்ய விரும்பாமல் இல்லை, செய்ய என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு? கூடாமல் நின்று கொண்டிருக்கிறார். அந்த வசனம் ரொம்ப அழகா இருக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு. எதனால் அவரால் செய்யக்கூடாமல் நின்னாரா? அவிசுவாசம். என்ன அவிசுவாசம்? அவருடைய சரீரம் அவர்களுக்கு தடையா இருந்தது. நமக்கு என்ன தடையா இருக்குது? நம்முடைய பிரச்சனைகளை குறித்த பயம், நம்முடைய சூழல்களை குறித்த சந்தேகம், அது சொல்லுகின்ற கர்ஜனையை பார்க்கறதுனால வருகின்ற ஒரு பயம். இதுதான் அவரை செய்யக்கூடாமல் என்ன செஞ்சு வச்சிருக்கு? தடுத்து வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி வாசிக்கலாம். மத்தேயு பதினாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனம்.
காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டார்.
காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில். அங்க இயேசு கிறிஸ்து வான்னு சொல்றாரு. சொன்ன உடனே இறங்கி கடல்ல என்ன செஞ்சிருந்தாரு? நடந்து போறாரு. நீங்க இந்த சம்பவத்தை வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அங்க அவர் வான்னு சொன்ன உடனே புயலெல்லாம் என்ன செய்யாது? நிற்காது. அங்க இயேசு கிறிஸ்துவும் சேர்ந்து படகுல ஏறினதுக்கு அப்புறமா தான் அங்க புயல் என்ன செய்யும்? நிற்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? புயல் அடிக்கும் போதுதான் பேதுரு கடல் மீது என்ன செய்கிறார்? நடக்கிறார். புயல் இல்லைன்னு சொன்னா ஒருவேளை பேதுருவால நடக்க முடியுமோ? புயல் இருந்தாலும் இல்லை என்றாலும் கடல் மீது என்ன செய்ய முடியாது? நடக்க முடியாது. தேவ வல்லமை அவர் அங்க நடக்க செய்கிறது. அந்த வா என்ற வார்த்தையை விசுவாசிச்சு அங்க பேதுரு செயல்படுகிறார். எப்பொழுதுமே விசுவாசம் அப்படின்னு சொன்னா நம்புறது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவருடைய வார்த்தையின்படி செயல்படுவது. அங்க இயேசு கிறிஸ்து வான்னு சொல்றாரு. பேதுரு உட்கார்ந்துகிட்டே இருந்தா நடக்க முடியுமா? எப்ப நடக்க முடியும்? அவரு காலை எடுத்து தண்ணி மேல வச்சாதான் அந்த வல்லமை வெளிப்படும். நிறைய பேருக்கு இந்த ரகசியம் புரியறது இல்லை. நான் என்னோட சுகத்தை பார்க்கறதற்கு முன்னால் இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் சுகமானேன் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனா பார்க்கறதெல்லாம் எதை பார்ப்பேன்? பலவீனத்தை பார்ப்பேன், நோயை குறிச்சு பார்ப்பேன். ஆனா விசுவாசத்துல செயல்படுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவருடைய வார்த்தையின்படி செயல்படுகிறது. அவர் வார்த்தை இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் அப்படின்னு சொன்னா என்னோட கற்பனையில நான் சுகத்தை பார்க்க ஆரம்பிக்கணும். நீங்க உங்களை எப்படி பார்க்குறீங்க?
உங்களை சுகம் உள்ளவரா பாக்குறீங்களா? தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களை ஜெயிச்சவங்களா பாக்குறீங்களா? அவருடைய பிள்ளையா பாக்குறீங்களா? உங்களை சமாதானம் நிறைஞ்சவங்களா பாக்குறீங்களா? உங்க பிள்ளைங்களை அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உன்னுடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவருடைய சமாதானம் பெரிதா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்க பிள்ளைங்களை எப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க? உங்க கையின் பிரயாசம் ஆசிர்வதிக்கப்படும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் சொல்றாரு. நாம எப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? அதனாலதான் அந்த ஆசிர்வாதமும் அந்த விடுதலையும் அந்த சுகமும் என்ன செய்யாம இருக்குது, வெளிப்படாமல் இருக்கிறது. விசுவாசம் என்பது அவருடைய வார்த்தையின்படி செயல்படுவது. அங்க வான்னு சொன்ன உடனே பேதுரு படகுக்குள்ள உட்கார்ந்திருந்தாருன்னு சொன்னா அவரால் எழுந்து என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அந்த வா என்ற வார்த்தையின்படி அவர் அங்க என்ன செய்கிறார், செயல்படுகிறார். விசுவாசம் எப்பொழுதும் செயலில் அது காண்பிக்கும். அதுதான் யாக்கோபு சொல்றாரு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நம்புறேன்னு சொன்னா அதை செயல்ல நான் என்ன செய்யணும், காண்பிக்க வேண்டும். இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன்னு சொன்னா நான் படுத்திருக்க கூடாது, எழுந்து என்ன செய்யணும், நடக்கணும். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் சொன்னா நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். தோல்வியை பத்தி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொன்னா என் பலவீனத்தை குறிச்சு நான் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அவர் கொடுத்த பலத்தை குறிச்சு நம்ம என்ன செய்யணும், பேசணும். இதுதான் விசுவாசத்தின்படி செயல்படுவது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.